அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் 161வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 161 நாளும் கான் யூனிஸ் கான் யூனிஸ் என்றே கதறிக்கொண்டிருக்கிறது நம்மளுடைய இஸ்ரேல். அங்கேதான் ஹமாஸ் இருந்தார்கள், ஹமாஸோடைய முக்கிய தலைவர்கள் இருந்தார்கள். அவர்களைத்தான் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது கண்டுபிடித்தது எதுவும் இல்லை. அங்கே இருந்து பின்வாங்கினார்கள். மிஞ்சி இருப்பவர்கள் பிணமாக ஆகி கொண்டு இருக்கிறார்கள். நேற்றும் கான் யூனிஸில் ஒரு 9 டேங்குகளை அடித்து ஒழித்திருக்கிறார்கள். குறையாமல் ஒரு 120 இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருப்பார்கள். அப்போ கான் யூனிஸ்னால் கான் யூனிஸில் ஒன்றும் இல்லை. நுஸ்ரத்ங்கிற இடத்துல இடையில குண்டு போட்டாங்க, நேற்றும் குண்டு போட்டிருக்காங்க. அங்கே இறந்ததில் ஹமாஸோடைய ரெண்டாவது, மூணாவது, நாலாவது முதல் இதை விட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது மூணாவது தலைவர்களெல்லாம் அதில் அழிக்கப்பட்டார்கள். எப்படி அழிக்கப்பட்டார்கள்னா தேடிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னோம். ஆனால் இன்னும் அதை கண்டுபிடிக்கலை, அது நடந்துகிட்டு இருக்குது. ஆக நேற்றும் ஹம்மாத் பகுதியில், அதுக்கு பிறகு மதினத்துல் ஹெரா என்ற ஏரியாவில் இங்கெல்லாம் நேரடியாக மோதி ஆம்புஷ் வழியாகவும் பல இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை அழித்திருக்கிறார்கள். இராணுவத்துக்குள்ளால குழப்பம். நேற்று நான் நம்ம இந்து பத்திரிகையில் வந்து ஒரு செய்தியை உங்களுக்கு படித்து காட்டினேன். ஒரு இராணுவ தளபதி அரசியல் தலைவர்கள்லாம் இராணுவத்தினரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான், அவனும் அங்கே உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கான், அங்கே நீங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாதவர்களாக இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்போ அமெரிக்காவில் உள்ள சுக்குமர்னு சொல்லி ஒரு யூத தலைவர், யூதர்களின் தலைவர், அவர் தான் அமெரிக்காவில் இருக்க எல்லா யூதர்களுக்கும் தலைவராம். அவர் சொல்லியிருக்கிறார், Israel is losing the war, Israel யுத்தத்தில் தோற்று போய்விட்டது, அது பெரிய கவலை இல்லை, ஆனால் இன்னும் அதிக நாள் இஸ்ரேல் இருக்காதுங்கிறதா ஒரு பெரிய கவலையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆச்சரியப்படக்கூடிய அளவில் பைடன் அதை அவருடைய கருத்து, எல்லா அமெரிக்கர்களுடைய கருத்து என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு பைடன் என்ன வந்துன்னு தெரியல, ஆயுதங்களை நாங்கள் நிறுத்தி விடுவோம், இப்பொழுது ஸ்லோ பண்ணுறோம், இனிமே நிறுத்தி விடுவோம், ஆயுதங்கள் இல்லை என்றால் நெதன்யாகு அல்லது இஸ்ரேல் அழிக்கப்பட்டு விடும் என்று பேசியிருக்கிறார்கள். அதை அமெரிக்காவினுடைய பத்திரிகையில் எல்லாம் போட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் அதை இப்பொழுது இருக்கின்ற ஆயுதங்களை தாமதமாக தான் அனுப்புவோம், உடனே அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. அமெரிக்கா இப்படி காலை வாடுறதும் வழக்கம். அதே நேரத்தில் இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு டன்னு டன்னாக ஆயுதங்களை அனுப்புவதும் ஒரு வழக்கமாக கொண்டது. ஆனால் அமெரிக்கானுடைய பேச்சை இப்போ உலகத்தில் யாரும் நம்புறதில்லை. ஆனாலும் நம்மளும் நம்ப வேண்டாம். அதனுடைய எய்டு ஷிப்பு இன்னும் வந்து சேரலை. உதவி பொருட்களை ஏற்றி வரக்கூடிய கப்பல் இன்னும் வந்து சேரலை. அதுவும் ஒரு பம்மாத்து தான். இப்போ ஒரு மகத்தான வெற்றியை இந்த முஜாஹிதுகள் தங்களுடைய போராட்டத்தின் வழியாக சாதித்திருக்கிறார்கள். அது நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் 80,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். ஏதேசம் ஃபுல் கெப்பாசிட்டி 1 லட்சம் தான் ரொம்ப அதிகமாக அங்கே தொழுவார்கள் என நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் ரமலானில். அது இவன் ரொம்ப கெடுபிடி பண்ணுவான். 8 மாதம் 9 மாதம் செக்யூரிட்டி செக்கும்பான், பிடிச்சி வச்சுக்கிட்டு, அதுக்கு டீடென்ஷன் சென்டரும்பான். இப்போ நான் இந்த போராளிகள் குழு கொடுத்த அறிக்கையில், நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அல் அக்ஸா பள்ளிவாசலே தொழுவதை நிறுத்திவிடக்கூடாது, நீங்கள் ரமலானில் அல் அக்ஸா பள்ளிவாசலில் பெருவாரியாக கூடுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு இணங்க 80,000 பேர் தொழுதுருக்காங்க. அந்த லான்ல எல்லாம் இஃப்தார்லாம் நடக்குது, அதையும் படம் போட்டு காட்டியிருக்கிறார்கள். அடுத்தால இஸ்ரேலு நிறைய கெடுபிடிகள் பண்ணியிருக்கான். எல்லா கெடுபிடியையும் தாண்டி தான் 80,000 பேர் போயிருக்காங்க. இந்த 80,000 பேர் அங்கே தொழுவதை பார்த்தோன்னே ஷேக் இக்ரிமா சபாரி என்ற அதனுடைய தலைமை இமாம் அவர்கள் நேற்று உரை நிகழ்த்தும் போது என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இனி சர்வதேச சட்டங்களின்படியல்ல பைத்துல் முகதஸ் என்ற ஜெருசலத்தையும் அல் அக்ஸா பள்ளி வாசலையும் நிர்வகிப்பது இது நமக்கு மிகவும் புனிதமானது. இதை சர்வதேச விதிகளுக்கு கீழ் விட்டு விட்டு நாம் இருக்க முடியாது. ஆகவே ஜெருசலத்தையும் அல் அக்ஸா பள்ளி வாசலுடைய நிர்வாகத்தையும் நாம் முழுமையாக கையில் எடுக்க வேண்டும். இப்போ ஜோர்டானுடைய வக்ஃபு தான் அது இருக்குது, அது பேரளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இப்போ போய் தொழுதவங்களுடைய எண்ணிக்கை அவரை உற்சாகப்படுத்தி இருக்கிறது. அதையும் சொல்லியிருக்காரு, நம்ம இவ்வளோ பேர் வந்து தொழுவோங்கிறதே ஒரு மகத்தான வெற்றி. ஆக இது ஒரு சாட்சியை சொல்லும், இங்கிருந்து ஒரு மண்ணை கூட நம்ம எவனுக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம்னு ரொம்ப உருக்கமாகவும் அதே சமயத்தில் ஆவேசமாகவும் பேசியிருக்கிறார். சுற்றி பேரிகேட்லாம் போட்டிருக்கான், பஸ்ஸை வர விடாமல் தடுத்திருக்கான். அப்படி இருந்தும் 80,000 பேர் போய் தொழுது இருக்கிறார்கள். இது இப்போ உலக ஊடகங்களில் என்ன பெரிய செய்தியாக இருக்குன்னா, இந்த 80,000 பேர் தொழுதது இந்த போராளிகள் உலக மக்களின் மத்தியில், இன்னைக்கு உலகத்தில் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு ஈவெண்ட்டு இஸ்ரேலுக்கும் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகளின் குழுமத்துக்கும் நடக்கக்கூடிய போர். இதில் அல் அக்ஸா அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு டார்கெட். அதை யூதமயமாக்குவதை தடுப்பதற்கும் சேர்த்துத்தான் அதை நான் இந்த யுத்தத்தை தொடங்கினோம், அக்டோபர் 7 தாக்குதலை தொடங்கினோம் என்று சொன்னார்கள். அதில் அவர்கள் மகத்தாகவே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று நேற்று உலக ஊடகங்கள் அத்தனையும் சொல்கிறார். அடுத்து பாலஸ்தீனர்களுடைய வாழ்வும் வாழ்வாதாரமும் இன்று உலக அரங்கில் முதல் அஜெண்டாவாக மாறிவிட்டது. பாலஸ்தீனர்களுக்கு ஒரு ஸ்டேட் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. உலகத்தில் மிகவும் அனுதாபத்துக்குரிய நாடாக இருந்த இஸ்ரேல் இப்பொழுது உலகத்தில் மிகவும் அதிகமாக வெறுக்கப்படக்கூடிய ஒரு நாடாக ஆகியிருக்கிறது. உலக மக்களெல்லாம் இன்றைக்கு ஒரு கூட்டத்தை எதுக்கு வெறுக்கிறார்கள் என்று சொன்னால் அது இஸ்ரேலைத்தான். அடுத்து இஸ்ரேலில் இருந்து குவார்ட்டர் ஆஃப் ஏ மில்லியன் கணக்கு போட்டாங்க. 2.5 லட்சம்னு சொல்ல மாட்டாங்களாம். 10 லட்சத்தில் 4ல் ஒரு பகுதியினர் இஸ்ரேலை விட்டு வெளியே போய்விட்டார்களாம். இந்த தகவலையும் மா என்ற செய்தியும் அல் மனார் என்ற செய்தியை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. 22,50,000 இஸ்ரவேலர்கள் இனி இங்கே வாழ முடியாது அப்படின்னு ஃபோட்டோலாம் போட்டு காட்டுறாங்க. இஸ்ரேல் மீடியாவே காட்டுது. இந்த ஹோட்டலில் தங்கி இருந்தாங்களாம் தானாகவே காணாமல் போயிடான். அவன் என்ன செய்கிறான், வேற எங்கேயெல்லாம் அவனுக்கு பாதுகாப்பாக தெரியுதோ அந்த இடத்துக்கு போயிட்டு இங்கே தங்க மாட்டேங்கிறான். ஏன்னா ஒரே சைரன் சவுண்டாக இருக்குது. ராக்கெட் இப்போது நம்ம பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதும் ராக்கெட் அடிக்குது, அல் ஹமாஸும் ராக்கெட் அடிக்கிறாங்க. அதனால் அந்த மக்கள் நிலை குலைந்து நிற்கிறார்கள். நிறைய பேர் போயிட்டான். அடுத்தால யாருக்கு நம்ம நத்தியானுக்கும் அவனோட வார் மினிஸ்டருக்கும் சண்டை எப்படி இருக்கு பார்த்துக்கிடுங்க. அவன் சொல்கிறான், அந்த ஹெரிடிம்னு சொல்லக்கூடிய இந்த புனிதமான யூத மதத்தை பின்பற்றக்கூடிய ஆட்கள்னு சொல்லுவாங்க அவங்கள, அவர்களை நீங்கள் இராணுவத்தில் சேர்த்தாக்க வேண்டும், எக்கச்சக்கமாக இருக்கணும். ஆனால் இராணுவத்துக்கு வரமாட்டேங்கிறான். இவன் உலகம் முழுவதும் ஆள் எடுக்கிறான். நம்ம நாட்டுக்காரனும் அங்கே போய் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அப்போ உலகம் முழுவதும் ஆள் எடுக்கிற உனக்கு யூத வேதங்களை படிப்பதற்காக மட்டுமே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஏன் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் சியோனிஸ்ட்டு கிடையாது, இந்த யுத்தம் தேவையற்றதுன்னு இருக்கிறாங்க. ப்ரெஷர் கொடுக்குறான், போயிட்டான். இப்போ அவங்களுக்கு ஆர்மி சர்வீஸ் பில்லுன்னு ஒன்று கொண்டு வரான். ஆர்மி கட்டாயமாக நீங்கள் இராணுவத்தில் சேரணும்னு. ஏன் உன்கிட்ட 3,60,000 பேர் இருந்தாங்க, என்ன ஆனாங்க? வரமாட்டான்னா கொஞ்சம் பேர். மீதி உள்ள பைத்தியார் ஆஸ்பத்திரியில் கிடக்கான், மீதி உள்ளவனு சாவை கொடுத்தேன். அப்போ ஆள் தட்டுப்பாடு, ஆம்ஸு தட்டுப்பாடு வராது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கா இப்படியெல்லாம் பமாத்து காட்டு உலக மக்களுடைய கருத்தை ஒரு பக்கம் திருப்பிட்டு இன்னொரு பக்கம் இதை செய்யுன்னு சொல்லுவான். ஏன்னா சிரியாவில் 13 வருஷமாக இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அது Syrian observatory for human rights வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதை 13 வருஷமாக 50 லட்சம் பேரை கொலை செய்திருக்கான். அதில் இந்த 50 லட்சம் பேர் பொது குடிமக்கள், 3,43,000 ஃபைட்டர்ஸ், அதாவது இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அதில் 15,000 பெண்களும் உண்டு, 25,000 குழந்தைகளும் உண்டு. இப்படி வந்து குழந்தைகளை கொலை செய்தவனும்.
நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னேன், மார்கரெட் அல்பிரைட்டில் நீங்கள் ஈராக்கில் போய் நிறைய குழந்தைகளை கொலை செய்திருக்கேன்னு சொல்லும்போது ஒரு பெரிய ரிஜிம் ஜிம்மை கொண்டு வரக்கு இதெல்லாம் சின்ன வேலைன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு புண்மை தோரைகளாக இந்த குழந்தைகளை பார்ப்பது இவர்களுக்கு வழக்கமான ஒரு வேலையாக இருக்கிறது. ஆக இவ்வளவு மக்களை நாம் இழந்திருக்கிறோம். இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியலை. 2011 மார்ச் 15 இந்த தகவலை அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள். 2003 போய் 2024 வரைக்கும் இவ்வளோ கொலைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆக இவர்கள் பிணந்தினிகள். இப்போ வாங்குகிற அடியில் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் பம்மாத்தாகவும் இருக்கும். அடுத்தது நம்ம ஹிஸ்புல்லாக்கு வரும். ஹிஸ்புல்லா வந்து நேற்று அவங்க இஸ்ரேலுடைய இதே வெளியிட்ட அறிக்கை, international information centre, Israeli information centre ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் 1,60,000 64,000 பேரை நாங்கள் வந்து அந்த லெபனானுடைய பார்டரில் இருந்து, அது நார்தன் இஸ்ரேலில் இருந்து காலி பண்ண சொன்னோம். 1,50,000 பேர் எங்களை காணாமலே, எங்களுக்கு தெரியாமலே, எங்கள்கிட்ட சொல்லாமலே வந்துட்டாங்க. இந்த 1,64,000 பேரை நாங்கள் கேரண்டி கொடுத்தோம், உங்களை அங்கே நல்ல ஹோட்டலில் தங்க வைப்போம் வாங்கன்னு கூப்பிட வச்சோம். இப்போ ஹோட்டல் பில்லை கட்ட முடியாதுன்ட்டோம், கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டான். இப்போ 3,14,000 பேர் அலக்கழிஞ்சிட்டு கிடக்குறாங்க. ஹிஸ்புல்லாவுடைய அட்டாக்கை பட்டியல் போடலாம், பட்டியல் சொல்கிறேன், ஆனால் ரொம்ப நீளமானது. ஹிஸ்புல்லாவுடைய அட்டாக்கில் பெருசாக சாதிச்சிருக்கிறாங்க. சகோதரர்களை ஒன்றை நம்ம கவனிக்கணும், இந்த 3,14,000 பேரையும் அவங்க பணமாக காட்டியிருக்கலாம். எங்கே பணம் உழுதுன்னு சொல்லி கணக்கு பார்க்குறானுங்க சரியாக இருக்கும். அவன் அங்கே அப்பாவிகள் மேலே தான் யுத்தம் நடத்துகிறான். அதை ஒரு இஸ்ரேலிய இராணுவ ஆலோசகர் எஸ்தக் பிரீக்கருங்கிறவர் சொன்னார், நீ நடத்துகிறது யுத்தம் இல்லைடா, நீ செய்கிறது ஜெனோசைடு. அவன் எதிரி நடத்துகிறான் பற்றி அதான் யுத்தம். அவன் இராணுவத்தோட மட்டும்தான் மோதுறான். உன் அப்பாவி மக்கள் மீது அவர்கள் குண்டு போடுவதில்லை என்று. அப்போ இந்த 1,50,000 பேர் நார்தன் இஸ்ரேலில் இருந்து சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டான். இப்போ ஷிமோகா அண்ட் சோலி என்று 2 குடியிருப்பு பகுதிகள் கம்ப்ளீட்டாக வேக்கேட் ஆகிட்டு, வெஸ்டர்ன் கலீலி கம்ப்ளீட்டாக விட்ட இதாகிட்டு இருந்தாலும் நேற்றும் அங்கே இப்போ அங்கே குண்டு போட வேண்டிய தேவையில்லை. சைரனை அனுப்புனா போகிறோம், எல்லாரும் ஓடி போயிடறான். அந்த அளவுக்கு சிக்கனமாக அதை செய்கிறாங்க. அதுக்கு பிறகு ஹிஸ்புல்லா ஒரு அறிக்கை விட்டுருக்கு, நீங்கள் you expand and we also expand. இஸ்ரேலை பார்த்து சொல்லுது, நீயும் உன்னோட தாக்குதலை அதிகமாக்கு, நாங்களும் உங்கள் உன் மீது உள்ள தாக்குதலை அதிகமாக்குறோம். நேற்று அவனால் முடியலை, ஒரு இடமும் தாக்க முடியலை, போன குண்டு வெடிக்கலை. இவருக்கு ஆயுதம் கொடுக்குறவங்களாம் வெடிக்காத குண்டையும் நகராத டேங்கையும் இவனையே திருப்பி அடிக்கிற ஹெலிகாப்டரையும் தான் கொடுப்பான் போல தெரியுது. அதை விட ஒரே ஒரு ஃப்ளைட் சிஸ்டம் வந்து நல்ல வேலை செய்யுது. இந்த பணம் பொறுக்கிற ஃப்ளைட் இருக்கு பாருங்க, அந்த ஹெலிகாப்டர் கரெக்டாக வந்து பணத்தை புறக்கிட்டு போயிடுது. அது ஒன்று தான். நேற்று ஹிஸ்புல்லாவுடைய பட்டியலை பார்த்தா Al Malik site, Al Maraj site, Birkat Risa site, அடுத்தல Al Rihab site, Rusiwat Al Alam site, Kadab Al ஏய்ப்ங்கிற ஒரு சைட்டு. இந்த பிர்கத் ரிசா சைட்டை வந்து 3 தடவை அட்டாக் பண்ணியிருக்காங்க. 3 தடவை திரும்ப திரும்ப அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கே கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ். இந்த சைட்லாம் அவங்க வந்து டைரெக்டாக ஹிட் பண்ணோம், இஸ்ரேலிய இராணுவத்தை அழித்தோம் என்று சொல்லுகிறார்கள். குறையாமல் ஒரு 150 பேர் போயிருக்காங்க. ஆமாம், அந்த காசா பகுதியில் ஒரு 100 அல்லது 120 நிச்சயமாக இருக்கும். இங்கே ஒரு 150. அவன்கிட்ட சாவை கொடுக்க ஆள் இருக்கேங்கிறதுனாலேயே சாவை கொடுத்துட்டு யுத்தத்தை வந்து இழுத்துட்டு கிடக்குறான். ஆக நேற்று சும்மா விடலை. நேற்று அவனும் பயங்கரமாக இஸ்ரேலும் தாக்குதல் நடத்திருக்கு. 24 மணி நேரத்தில் 13 தாக்குதல்கள், 13 மாசக்கர்னு சொல்லாங்க, இப்போ 13 கூட்டு படுகொலைகள், அதில் 140 பேர் இறந்துருக்காங்க. இதை கொஞ்சம் 4-5 நாளாகவே இறந்தவர்கள் எண்ணிக்கை 100க்கு கீழே தான் இருந்தது. இப்போ 149 பேர் இறந்துருக்காங்க, 300 பேர் காயம்பட்டிருக்காங்க. இது அவ்வளோ அவங்க வந்து நுஸ்ரத்துங்கிற ஒரு அகதிகள் முகாமில் போட்ட குண்டில் விளைந்தது. ஈஸ்டர்ன் ரஃபாக்கு போவேன் போவேன்னு பம்மாத்து காட்டிகிட்டு இருக்கான். ஆனால் இப்போ எல்லாரும் சொல்லிட்டான், ரஃபாக்கு போனால் அழிஞ்ச அப்படின்னு. எகிப்தும் கொஞ்சம் நெஞ்ச நிமிர்த்தி ரஃபால தாக்குதல் நடத்தினா நாங்களும் எங்கள் பாலிசியை மாற்ற வேண்டிய வரும்னு. ஒன்றும் மாற்ற மாட்டான். அமெரிக்காவினுடைய கையாள் தான் சிசியை வைக்கிறதுக்காகவே அங்கே இருந்த இஸ்லாமிய இயக்கத்துடைய, அதாவது ஹமாஸோட அப்பம் பிறந்தது எகிப்து தான். அந்த இயக்கத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. இருந்தாலும் அவரும் எச்சரிக்காரு. இவர் நெத்தன்யாகு ரெடி ஆகிட்டாராம். ஆனால் எகிப்தோடைய பெர்மிஷன் வேணுமா ரஃபாவை தாக்குறதுக்கு? எவன்டடா கதை விடுற, போனால் அங்கேயும் பணத்தை அள்ளிட்டு வருவாதான் நடக்கும். இப்போ கனடாவும் வந்து ஆயுதங்களை கொடுப்பதை நிறுத்தி விட்டது. அதே போல் உருவாக்கி சவுத் ஆப்பிரிக்கா பணம் கொடுக்கறத, ஆஸ்திரேலியா பணம் கொடுக்கறத தொடங்கி விட்டது. அதாவது அமெரிக்கா இவனுடைய பொய் இருக்கு பாருங்க, உருவா ஏஜென்ட்ஸ் வந்தாங்க அப்படின்னு. அந்த உருவா ஏஜென்ட்ஸும், அதாவது United Nations Relief and Work ஏஜென்சியில் உள்ளவங்களும் அந்த அக்டோபர் 7 தாக்குதல் ஒன்று, அந்த பொய் இப்போ அம்பலமான பிறகு ஒவ்வொரு ஆளாக வந்துட்டாங்க. ஹவுத்தீஸு இன்னைக்கு உலக அரங்கில் ரொம்ப வீரியமுள்ள ஒரு படை இருக்குன்னா அது ஹவுத்தீஸ் தான். அமெரிக்காவே அஞ்சு நடுங்குகிறது, காலில் உழுது ஈரான் வழியாகங்கிறத நேற்று பார்த்தோம். இப்போ அது 4 இஸ்ரேலி அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலையும் 2 இஸ்ரேலிய கப்பலையும் தாக்கியிருக்குது. அது கொடுக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லுன்னா 5 தாக்குதல் நடத்தியிருக்கான். இப்போ இந்திய பெருங்கடலில் வரக்கூடிய இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பல்களையும் நாங்கள் தாக்குவதாக முடிவு பண்ணியிருக்கிறோம். அப்புறம் ஆம்ப்ரிங்கிற மேரிடைம் செக்யூரிட்டி கம்பெனி சொல்லியிருக்கு, 88வது நாட்டிக்கல் மைலில் என்ன ஒன்று வெடிச்சுது, அதனால் கப்பல்கள்லாம் போகிறது திரும்பி வந்துட்டு. அதே மாதிரி 50வது நாட்டிக்கல் மைல்ஸ்லையும் ஒரு குண்டு வெடிச்சுது, அதனால் நாங்கள் கப்பல் போக்குவரத்தை நிறுத்தி விட்டோம் சொல்லக்கூடியது பிரிட்டிஷ் ட்ரேட் ஆப்ரேஷன் அத்தாரிட்டிங்கிற ஒரு அறிக்கை விட்டுருக்கு. அப்போ ஹவுத்தீஸு இப்போ அந்த சூப்பர் சோனிக்கு மேலே ஹைப்பர் சோனிக் இதை மிலிட்ரியில் சேர்க்குறாங்களாம். பச்சையாக சொல்கிறான், இதையெல்லாம் கொண்டு இஸ்ரேலை தான் அடிக்க போகிறோம், இந்திய பெருங்கடலில் இருந்து ரெட் சீல இருந்து பாபுல் மந்தப்பு வரைக்கும் மெடிட்டரேனியன் சீ வரைக்கும் எல்லா அமெரிக்க இஸ்ரேலியா ஆங்கில கப்பல்களை எல்லாம் தாக்குவோம் என்று இன்னொரு புது திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது காசாவுக்கு உணவுப் பொட்டல்களை போடுவோமோ இல்லையோ, ஒவ்வொரு காசாவில் உள்ள முஸ்லீம்கள் கையிலும் ஒரு ஆயுதம் இருக்க வேண்டும். அப்போ தான் அவங்க உணவுப் பொருட்களை போய் வாங்கிட்டு வரணும். அதுக்கு நாங்கள் ஆயுதம் தர்றதுக்கு, ஆயுதத்தை ட்ராப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி நேற்று ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுக்கும் நம்மளுடைய பாலஸ்தீன் முஜாஹிதுகள் கூட்டுக்குழு, அதாவது பாலஸ்தீன் முஜாஹிதுகளில் இப்போ புதுசாக ஒரு வந்திருக்கு ஜெருசலம் பிரிகேட்ஸ்னு, அவங்களும் காசா பகுதியில் சண்டை போடுவாங்க. அவங்களும் நேற்று நாங்கள் 5 டேங்க் அடித்தோம், ஒரு இஸ்ரேலிய foot soldiers consisting of 4 members, 4 member வந்த ஒரு இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ் கூட்டத்தை முட்டாக அழித்தோம்னு சொன்னாங்க. அதாவது 2-3 இயக்கம் தான் முதல்ல இருந்தது. காசமா அல்காசம் பிரிகேட்ஸும் ஹமாஸோட அல்காசம் பிரிகேட்ஸு, பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதோட அல் குத்ஸ் பிரிகேடு, இவங்க தான் இருந்தாங்க. இன்னைக்கு 15-16 அமைப்புகள் வந்துட்டு எப்படி வருது இந்த அமைப்புகள்லாம்? இந்த அமைப்புகள்லாம் எப்படி வருதுன்னா பார்க்குறான், சும்மா சோறு வாங்க போகிறவனெல்லாம் துப்பாக்கியால் சுடும்போது நம்ம ஏன்டா இவனை ஏற்று சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி புது குழுக்கள் உருவாகுது. அவனும் இப்போ தன்னால் இயன்றதையெல்லாம் செய்கிறான். இப்போ என்னென்ன ஆகிப்போச்சுன்னா, உலகம் முழுவதும் பேசுகிறது என் கணக்குப்படி 3 H and 1 A, இதை கண்டு தான் உலகம் பயப்படுது. 3 ஹெச்சில் 1 ஹமாஸு, 1 ஹிஸ்புல்லா, 1 ஹவுத்தீஸு, அண்ட் ஏங்கிறத Axis of Islamic Resistance in Syria and Iraq. இவ்வளவரும் சேர்ந்து உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆக அதுக்கு வழக்கமாக ஜும்மாவில் எத்தனை பேர் தொழுவார்கள் என்பதை சொல்லி வருகிறோம். நேற்றைய ஜும்மாவில் 80,000 பேர் தொழுதிருக்கிறார்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலில். இன்ஷா அல்லாஹ் இனி அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் இந்த சகோதர சகோதரிகள் தொடர்ந்து தொழுவார்கள். ஆக அது இனி முஸ்லிம்களுக்கு அல்லாத வேறு யாரும் அங்கே போக முடியாது என்பது உறுதி செய்யப்படுகிறது. ஆக இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.